தபரானியில அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதுல என்ன மேட்டர்ன்னு கேட்டா, அதை சொல்றாங்களே அறிவிக்கிறாளே, அறிவிக்கிற ஆட்களுக்கு பேர் இருந்தாலே நம்ம ரெக்கார்டு இருந்தா தான் ஏத்துக்குருவோம். இந்த Hadhees ல எப்படி வரும்னு கேட்டா, ஒரு மனிதர் அறிவித்தார்னு வரும். ஒரு மாடை அறிவிக்கும் மனுஷன் யார் அது? இந்த Hadhees ல வர அறிவிக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தா, யார் அறிவிச்சதான்? ஒரு மனிதர் அறிவித்தார். அட ஒரு மனுஷன் தாண்டா யார் அவன்? பேரை சொல்லு, டீட்டெயில் சொல்லு. அப்ப முபுகமா, அதாவது யார் என்று சொல்லப்படாத, விவரம் இல்லாத, பேர் இல்லாத ஒரு ஆள் அறிவிச்சாரு. ஒரு ஆள் அறிவிச்சாருன்னா கேட்பீங்களா நீங்க? ஒரு முக்கியமான ஒரு மேட்டர் நான் சொல்றேன். யார் சொல்றான்னு கேக்குறீங்க? ஒரு ஆள் தான் சொன்னாரு. ஒரு ஆள் தான் சொல்லுவாங்க, வேற ஆள் தான் சொல்ல முடியும். கழுத குதிரையா வந்து சொல்லு, அந்த ஆள் யாரு? ஆளு தான். ஏத்துக்கிறோமா? ஏத்துக்கிற மாட்டோம். அல்லாஹ்வுடைய ரசூல் பேர்ல சொன்னா எப்படி ஏத்துக்கிறது? தீனா போயிருமே. அப்ப உப்பு சாப்பிடுறது என்பது எந்த விதமான சுன்னத்தும் கிடையாது. இது வந்து இட்டு கட்டப்பட்டது, இது பொய், இந்த மாதிரி வந்து சொல்லக்கூடியது வந்து எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல என்பதை நம்ம வழங்கிக் கொள்ளணும். இது ஒரு மேட்ரு. உப்பு வைக்கிற சுன்னத்தெல்லாம் கிடையாது. நல்லதுன்னு நினைச்சு சாப்பிட்டு போங்க. இன்னைக்கு சில பேர் சாப்பிடுற குற்றமா கூட போயிடும். இன்னைக்கு உள்ள காலத்துல ஒருத்தருக்கு பிரஷர் ரொம்ப அதிகமா இருக்குது, அவருக்கு டாக்டர் என்ன பண்ணிடுவான், நீங்க உப்பு போடாம சாப்பிடுங்க, அல்லது வரவே உப்பு தான் போட்டு தான் ஆகணும்னு சொன்னா ரொம்ப கம்மியா போட்டுக்கிறங்க அப்படிங்கிறான். அப்ப உப்பு நோயாவும் போகுது. எழுபது வியாதிக்கு மருந்துன்ற சொல்ல மருத்துவர் சொல்ல வந்தாங்க. உப்பு அப்படிலாம் கிடையாது, ருசியா இருக்கும், அது ஒண்ணு இருக்கு. உப்பு இல்ல பண்ண குப்பை இல்ல, அது ஓகே, பழமொழியா சொல்லிட்டு போங்க. உப்பு இருந்தா ஒரு டேஸ்டா தான் இருக்கு, உப்பு இல்லைன்னா உள்ள இறங்கத்தான் செய்யாது, அது உண்மைதான். அதுக்காக வேண்டி உப்புல மருத்துவம் இருக்குது, அதுல எல்லா குணமும் இருக்குன்னு சொன்னா அது வந்து இன்னைக்கு ப்ரூவ் பண்ணி இல்லைன்ட்டானா ரசூல்லா போயா போயிருவேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இட்டுக்கட்டி நீங்க சொல்லி அவன் ஆராய்ச்சி பண்ணி அப்படிலாம் உப்புல ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, உப்பு இல்லாம இருக்கிறது நல்லது. பாதி பேர் எப்படி போயிட்டோமா நம்ம? பாதி மக்கள் உப்பு யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற அளவுல நம்ம நாட்டுடைய அமைப்பு போய்கிட்டு இருக்கிறது. எல்லாம் பிரஷர் ஏறி போய் கிடக்குது. அப்ப உப்பு குறைங்கன்னு சொல்றான். அப்படிங்கும் போது உப்பு வந்து சுன்னத்து என்று எப்படி சொல்ல முடியும்? அப்படி இருக்கு, போடுற உப்பே வேணாங்கிறாங்க. இது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, உங்கள்ட்ட உங்க ஊர்ல இருக்கான்னு தெரியல, இதெல்லாம் என்ன நாங்கெல்லாம் கேள்விப்பட்ட செய்திகள் தான். அதெல்லாம் கடைசியில பார்த்தா ஹதீஸாவே இருக்குது, பொய்யான Hadhees ல இருக்குது. என்ன Hadhees னா, இந்த கண்கள் இருக்குல்ல, கண்கள்ல சில பேருக்கு வந்து கருப்ப கருவிழி கருப்பா இருக்கும், சில பேருக்கு என்ன இருக்கும் சிவப்பு கலரா இருக்கும், பல மாதிரி வண்ணங்கள்ல இருக்கும். சில ஆட்களுடைய கண்ணு வந்து புளுவுல இருக்கும், நீல கலர்ல இருக்கும். புளுவா என்ன செய்யும், இப்ப கண்ணாடி வச்சு மாத்திக்கிறாங்க, புளுவா இருந்தா நல்லா இருக்குங்கிறதுக்காக வேண்டி அதுக்குன்னு கிளாஸ் விற்கிது, அதை போட்டுக்கிட்டு புழு கண்ணு மாதிரி என்ன செய்வாங்க, அப்படி மாத்திக்கிட்டுலாம் ஸ்டைல் பண்ணி தெரியுறாங்க. பொம்பளை அப்படி பண்றாங்க மேல் நாடுகள்ல. இப்ப இதுல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த கண்ணை வச்சுக்கிட்ட அதை ராசி சொல்லுவாங்க. புழு கண்ணு, புழு கண்ணு பறக்கத்து, கண்ணு ஊதாவாயிருச்சுன்னு வைங்களேன், அது பெரிய பறக்கத்துன்னு சொல்லி அந்த கிராமப்புற முஸ்லிம்கள் மத்தியில, முஸ்லீம் அல்லாத மக்கள் மத்தியில இருக்கிறது. முஸ்லிம்கள்ட்ட ஏன்டா இருக்குன்னு பார்த்தா, இதே மாதிரி ரசூல்லா பேரை விட்டு விட்டு அடிச்சுட்டாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்களா, அது சுர்கத்து ஃபில் ஐனி யும்னன், கண்ணுல நீல நிறம் இருப்பது இருக்கிறத அது ஒரு பாக்கியம். நீல நிற கண்ணா ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னு வைங்களேன், அதுவே ஒரு பெரிய கிஃப்ட். அவன் எங்கேயோ போயிருவானா. எத்தனை நீல நிற கண்ணுல பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். கண்ணா இதை தீர்மானிக்கும் வழங்குதா? சில நாடுகள்ல வந்து எல்லாருமே நீல நிற கண்ணு உள்ளவனா இருப்பான். அந்த நாட்டினுடைய தட்பவெட்பம் கிளைமேட்டை பொறுத்து சில ஐரோப்பியர்களுடைய கண்ணு கூட என்ன செய்யும், பெரும்பாலும் ப்ளூ கலர் தான் இருக்கும். அதுல பிச்சைக்காரன் இருப்பான், நல்லவன் இருப்பான். கண்ணு தீர்மானிக்காது. அப்ப கண்கள் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கண்ணு இப்படி இருந்தா பணக்காரனா இருப்பான், மூக்கு பெருசா இருந்தா இப்படி இருப்பான், கிளி மூக்கு மாதிரி மூக்கு இருக்குங்களேன் இவன் ராஜாவாயிருவான் இப்படின்னு சொல்லி இந்த உடற்கூறுகளை வைத்துக் கொண்டு சில கிறுக்குத்தனங்கள்லாம் பண்றாங்க. அது ரசூல்லா பேர்லயும் பண்ணிருக்கிறாங்க. இந்த மாதிரி கண்கள்ல வந்து இது யார் சொல்றா தெரியுமா? ஹாக்கிம்ல இருக்கிறது. நீல நிற கண் இருந்தால் அது பெரிய பாக்கியம். கண்ணு மட்டும் பிறக்கிற குழந்தை நீளமா இருந்துச்சுன்னு சொன்னா பயங்கர சந்தோஷமா இருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா ரசூல்லா சொல்லிட்டாங்கன்னு இட்டு கட்டி வச்சிருக்கிற. ஆனா ரசூல்லா சொன்னாங்களான்னு கேட்டீங்கன்னா சொன்னதாக ஹாக்கிம்ங்கிற நூல்ல இருக்கிறது. இது யார் அறிவிக்கிறார்னு கேட்டா ஹுசைன் பின் அலவான், ஹுசைன் பின் அலவான் என்று ஒருத்தர் அறிவிக்கிறார். இவர் யார் என்று கேட்டால் கத்தாபுன். இவரை பத்தி எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க, பயங்கரமான பொய்யன். இந்த ஹுசைன் பின் அலவான்கிற ஆள் இருக்கான லேசுப்பட்ட ஆள் இல்ல, பொய் சொல்றதே இவனுக்கு வேலை. இவன் சொல்றான் ரசூல்லா பேரை பயன்படுத்தி கொண்டு. நல்லடியார்கள் யாரும் இந்த செய்தியை சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை பயன்படுத்தி நீல நிற கண்கள் இருந்தால் பாக்கியம்னு சொல்லி ஏதாவது குடும்பத்துல யாரும் நீல நிற கண்ணா பிறந்திருப்பாங்க. அவன் பார்த்தான் அதை அடுத்தவங்க தப்பா நினைக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அது பாக்கியம் இட்டு கட்டி விட்டுறது. அவன் வசதிக்கு தானே ஹதீஸ்களை இட்டு கட்டினாங்க, அது மாதிரி இட்டு கட்டி இருக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயம். அதே மாதிரி இப்னுல் ஜவுசிங்கிறவர் அவரும் இந்த ஹதீஸை பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். எந்த ஹதீஸ? கண்கள் நீல நிறமா இருந்தால் அது ஒரு பாக்கியம், அது ஒரு பரக்கத்து என்று சொல்லி வச்சிருக்கிறாரு. இதை யாரு சொல்றாருன்னு கேட்டா அப்பாதி பின் சுஹைப் என்பவர் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர் யாருன்னு கேட்டா இவர் அப்படித்தான், இவருடைய ஹதீசுகளை எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை நிராகரிச்சு தூக்கி போட்டுறணும் அப்படின்னு இருக்கிறது. இதே ஹதீஸை இப்னுல் ஜவுசி அவர்கள் இஸ்மாயில் அல் முஅத்தப் என்பவர் வழியாகவும் சுலைமான் பின் அர்க்கம் வழியாகவும் அறிவிக்கிறார். அதாவது சுலைமான் பின் அர்க்கம் என்பவர் சொல்லி அவரிடமிருந்து இஸ்மாயில் என்பவர் சொன்னதாக வருகிறது. ரெண்டு பேருமே போக்கு. சுலைமான் இப்னு அர்க்கம் என்பவரும் ஆதாரப்பூர்வமான ஆள் கிடையாது, இஸ்மாயில் என்பவரும் ஆதாரப்பூர்வமான ஆள் கிடையாது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை பயன்படுத்தி உறுப்புகளை பொறுத்து பாக்கியங்கள் ரிஸ்க் ஏற்படும், இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள். அதே மாதிரி நீங்க பாக்குறீங்க, தொழுகிறாங்க, ஒழு செய்யறாங்க. ஒழு செய்யக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு துவா ஓதுவாங்க. பார்த்துருக்கிறீங்களா? தொழுகை வரும்போது கையை கழுவும் போது ஒரு துவா, வாயை கொப்பளிக்கிறதுக்கு ஒரு துவா, துவாய மஸ்னூன் ஒரு புஸ்தகம் கூட போட்டிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. மஸ்னூன் துவாக்கள், சுன்னத்தான துவாக்கள் போட்டிருப்பாங்க. அதுல என்ன பண்ணுவாங்க, முகத்தை கழுவும் பொழுது அதுக்கு அந்த அர்த்தத்துல இவங்களா ஜோடிச்சிருப்பாங்க. அல்லாஹ் என்னுடைய முகத்தை வெண்மையாக்கி வைப்பாயாக, அந்த மாதிரி அந்த கருத்து அதுல வரும். முகம்லாம் சேர்த்து அரபியில் ஒரு வாசகத்தை ஜோடிச்சு அப்படி ஒரு துவா ஓதுவாங்க. கைகளை இதுவரைக்கும் கழுவும் போது ஒரு துவா, இதுவரைக்கும் கழுவுறதுக்கு ஒரு துவா, மசகு செய்யறதுக்கு ஒரு துவா, இப்படி ஒவ்வொரு உறுப்புகளை கழுவுவதற்கும் ஒவ்வொரு துவாக்களை சொல்லக்கூடிய ஒரு செய்தி நீங்க பாக்குறீங்க. ஆனால் ஆதாரப்பூர்வமான Hadhees ல தேடி பாத்தீங்கன்னா பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கணும், அவ்வளவுதான். முடிச்ச பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற அந்த துவாவை என்ன செய்யணும், ஓதணும். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு துவா இருக்குதான்னா துவா கிடையாது. தலையை மசகு செய்யறதுக்கு ஒரு துவா, காதுக்கு ஒரு துவா, பல் துலக்கிறதுக்கு ஒரு துவா, முட்டுக்கு முழங்காய் முழங்கை வரைக்கும் கழுவுறதுக்கு ஒரு துவா, காலை கழுவுறதுக்கு துவான்னு இருக்கானா? இல்ல, அப்படி துவா இல்ல, ஆதாரப்பூர்வமான Hadhees இல்ல. ஆனால் அப்படி ஒரு Hadhees ஐ வந்து நிறைய நூல்கள்ல பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இமாம் Ahmed இப்னு ஹம்பல் அவர்கள் சொல்றாங்க, அக்ரபு மாருய பிஹா ஹாதிது தஸ்மியா அலல் ஒலு, அந்த ஒழு சம்பந்தமா வரக்கூடிய துவாயை எடுத்துக்கொண்டோமேயானால் ஒழு செய்வதற்கு பிஸ்மில்லா சொல்றோமே அதுதான் இருக்குது, அதுதான் இருக்குது. லா யஸ்புத்து பி அப்புறம் அஹாதீசு திக்ரி அலா அல்லாஹில் உலு குல்லுஹா பாத்திலத்துன் லைஸ ஃபீஹா ஷைஉன் யஸிஹு. ஒழு செய்யும் பொழுது துவா ஓதணும் என்று சொல்ற எல்லா Hadhees களுமே இட்டுக்கட்டப்பட்ட பொய்களாக இருக்கிறது, ஒரு செய்தியும் ஏற்கத்தக்கதா இல்ல, ஆதாரப்பூர்வமானதா இல்லைன்னு சொல்லி Ahmed இப்னு ஹம்பல் உள்ளிட்ட அறிஞர்கள் சொல்றாங்க. அந்த அதனால அதனால நிறைய பேர் ஒழு தொழ வர மாட்டேங்கிறான். அதாவது மார்க்கத்தை வந்து புதுசா தொழ வர்றான்னு வைங்களேன், அவனுக்கு ஒழு செய்யறதுக்கு முகத்துக்கு ஒரு துவா, கைக்கு ஒரு துவா, காலுக்கு ஒரு துவாம்பிங்களா, இவ்வளவு கஷ்டமா தொழுகன்னு வர்றவன் ஓடியே போயிடுவான். இந்த சும்மா முகத்தை கழுவிட்டு வந்து நில்றான்னு சொன்னா அவன் ஈஸியா செஞ்சிருப்பான். மார்க்கத்துல சொல்லப்பட்டு இருந்தால் அதை வலியுறுத்தலாம். அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாத ஒண்ண நம்மளா போட்டு சொல்லி ஒழு செய்யறதுக்கே ஒரு ஒரு ரெண்டு மாசம் ட்ரைனிங் எடுக்கணும் போல இருக்க. அவன் அவன் நினைப்பான், புதுசா ஒருத்தன் வர்றான்னு வைங்களேன், நீ வந்து கையை கழுவு இதை ஓது, வாயை கொப்பளிக்கும் இதை ஓது, முகத்தை கழுவு அதை ஓதுன்னு சொல்லி கொடுத்தேன்னு வைங்க, என்ன நினைப்பான், ஒழு செய்யறது கத்துக்கிறதுக்கு ஒரு மூணு மாசம் ஆகுச்சுன்னா தொழுகை கத்துக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகும், இது சரிப்பட்டு வருமா, பேசாம தொழாம இருந்துட்டு போயிருவோம். அது வந்து மூஞ்சிகள் பிஸ்மில்லா சொல்லி நில்றான்னா என்ன செய்வான், எவ்வளவு தொழுகையாளி அதிகமாக இருந்துருவான். மார்க்கம் எவ்வளவு லேசான்னு நினைச்சுக்கிடுவான். லேசான ஒரு மார்க்கம் தான் இது. ஒழு செய்யறதுக்கு பயம் காட்டி அவனை வரவிடாம ஆக்கி கஷ்டப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இது மாதிரியான செய்திகள் எல்லாம் இருக்கிறத பாக்குறோம். இதுவும் ஒரு கட்டுக்கதைகள் தான், இதெல்லாம் கூட கட்டுக்கதை தான். அதே மாதிரி வந்து இந்த கல்வி கூடங்கள் திறக்கிறாங்கன்றீங்க, பள்ளிக்கூடம், மதரசா, அறிவை பத்தி பேசக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமிய சபையா இருந்தாலும் இந்த Hadhees ஐ விட்டு போட்டுருவாங்க எல்லாருமே. என்ன Hadhees? சீனா சென்றாலும் நீ வந்து கல்வியை தேடு, உத்துல்புல் இல்ம உலோ பிசீன், சீனாவுக்கு போயாவது எழுஞ்சிக்க கல்வியை கத்துக்கொள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எப்படிப்பட்ட மார்க்கம் என்றால் Islam த்தில் கல்வியை பத்தி நிறைய Hadhees கள் இருக்கிறது, நிறைய Quran வசனங்கள் இருக்கிறது, ஆதாரப்பூர்வமான விஷயங்களா இருக்கிறது. அதெல்லாம் இவங்க பாக்குறது கிடையாது. என்ன பண்றது, பொய்யான ஒரு செய்தியை வைத்துக் கொண்டு சீனாவுக்கு போய் இருந்தாலும் சரி நீ கல்வியை கத்துக்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பார்த்தீர்களா, சீனா என்பது எவ்வளவு தூரத்தில் இருக்கிற ஒரு நாடு, அவ்வளவு கஷ்டப்பட்டாவது கல்வியை கற்றுக்கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எங்க இருக்குன்னு கேட்டா இப்னு அதிங்கிறவரு, அபு நயீம்ங்கிறவங்க, பைஹக்கிங்கிறவங்க, இப்னு அப்துல் பர்ருங்கிறவங்க, இவங்களெல்லாம் தங்களுடைய நூல்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த இந்த செய்தியை உத்துலுபுல் இல்ம வலோ பிசீன், சீனாவுக்கு போயாவது கல்வியை கத்துக்க அப்படிங்கிற இந்த செய்தியை நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா எல்லாருமே எப்படி பதிவு பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, அபு ஆத்திகா என்று சொல்லப்படக்கூடிய தரீஃப் பின் சுலைமான் என்பவர் வழியாகத்தான் இந்த Hadhees ஐ எல்லாருமே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எல்லா நூல்களையும் இப்னு அதியும் அவர் பேர் தான் சொல்றாரு, அபு நைமும் அவர் பேர் தான் சொல்றாரு, பைஹக்கியும் அவர் பேர் தான் சொல்றாரு, இப்னு அப்துல் பர்